எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம பலாப்பழத்தில் பாயாசம், அதாவது சக்கா பாயாசம்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா நீங்கள் சக்க பிரதமம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மலையாளம் குசி. நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பலாப்பழ பாயாசம் எப்படி செய்யலான்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலாப்பழம் வந்து நீங்கள் நல்லா இனிப்பாக இருக்கிறது, அதாவது நல்லா தித்திப்பாக இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 25லேருந்து 30 சொலை நான் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட அரை கிலோ கிட்ட எடுக்கிற மாதிரி இருக்குது. பலாப்பழத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த கொட்டையோடு சேர்ந்து இருக்கிறத கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். யூஸ்வலாக நீங்கள் வேணால் இதை குக்கரில் அவிச்சு கூட செய்யலாம். அது கொஞ்சம் நமக்கு லாங் ப்ராசஸாக இருக்குங்கிறதுனால நான் வந்து இதை இப்போது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைமுறை தேங்காவை நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் வந்து நீங்கள் ரொம்ப திக்காக பால் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அரைமுறை தேங்காவை நான் ஒரு 2 டைமாக பால் எடுத்துருக்கிறேன். அப்படின்னா உங்களுடைய தேங்காய் பால் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது. அப்போ இந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுடைய பாயசம் வந்து நல்ல க்ரீமியாக இருக்கும். பலாப்பழ பாயசம் செய்கிறதுக்கு நமக்கு முக்கியமாக இந்த 3 பொருள் தான் தேவை. அதாவது பலாப்பழத்தை நான் நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அரை குறையாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்போ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நம்ம மைய அரைச்சிட்டோன்னு சொன்னால் ஒரு மாதிரி நமக்கு வாயில் ஒன்றுமே இதாக இருக்காது. கொஞ்சம் ஒன்றுக்கு பாதியாக அடித்தோம், அதாவது குறை குறைன்னு அடித்து வச்சுருந்தோன்னு சொன்னால் இந்த பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வந்து தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் இது வந்து நான் 1ஆம் பாலும் 2ஆம் பாலாக அரை முறி தேங்காவை எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 1/4 கேஜி நமக்கு வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நான் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் வந்து நீங்கள் ஒரு வேளை கரைச்சி கூட யூஸ் பண்ணலாம். நான் எனக்கு இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாதனால நான் ஆர்கானிக்காக எடுத்துருக்கிறதுனால கரைக்காமல் நான் நேரடியாகவே சேர்க்க போகிறேன். இந்த 3 தான் ரொம்ப முக்கியமான பொருட்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற அந்த பலாப்பழ சொலையை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பலாப்பழத்து கூட நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறதுல பாதி தேங்காய் பால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த பலாப்பழத்தை வந்து நம்ம நல்லா இந்த தேங்காய் பாலில் வேக வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் இதை அப்படியே கொதிக்க விடுங்க.
ரொம்ப மிதமான தீயிலேயே நீங்கள் வந்து இதை பண்ணுங்கள். ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். பழங்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது மெதுவாக கொதிக்க ஆரம்பிக்குது. இதை நான் ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படி விட்டுற போகிறேன். ஸ்வீட்டுங்கிறதுனால நீங்கள் ஒரு சின்ன கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஸ்வீட்டை வந்து என்ரிச் பண்ணும். இது நமக்கு ரொம்ப தெறிக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து அப்பப்போ கிண்டி விடுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் வெல்லம் சேர்க்குறேன். நான் 1/4 kg வெல்லம் நீங்கள் சேர்க்கலாம். அதுக்கு மேலே வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறது நல்லது. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் இது நல்லா இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து பலாப்பழத்தில் இனிப்பு இருக்கும். இதில் அதிகமாக இனிப்பு சேர்க்கும்போது ரொம்ப திகட்டும். ப்ளஸ் தேங்காய் பால் தான் நம்ம செஞ்சு வச்சு செய்கிறோம். அதனால் நீங்கள் நிறைய இனிப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. 200லேருந்து 250 கிராம் வரைக்கும் சேர்த்தாலே போதும். அப்படி குறையா வேணுங்கிறவங்க கூட 150 கிராம் சேர்த்துக்கலாம். இதை இப்போது நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். இதுவும் நமக்கு வந்து நல்லா கரையட்டும். அடி பிடிக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்த உடனே உங்களுக்கு இது கலர் அழகாக மாறும். இப்போ உங்களுக்கு தெரியும், இதை பார்த்தாலே நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌனாக மாறும். இது உங்களுடைய வெல்லம் நல்லா ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருந்தால் இதை விட அழகாக டார்க் கலருக்கு வரும். இதோட மணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப வாசமாக இருக்குது. நம்மளுடைய பாயாசம் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இதை நீங்கள் கொஞ்சம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக்கில் கூட செய்யலாம். இது நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற இந்த நேரத்தில் நம்ம வந்து மீதி இருக்கிற தேங்காய் பாலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற தேங்காய் பாலை நம்ம சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆயிரும். இப்போது நமக்கு கொஞ்சம் கட்டியாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் வச்சுருக்கேன். 5 நிமிஷம் மூடி போட்டு நீங்கள் விட்டுற டைமில் இடையில ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கிளறி விடுங்க. பாயாசம்னா நம்ம நெய்யில் வந்து முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் நம்ம வறுத்து போடணும்ல, அதுக்கு வந்து நம்ம இப்போது லாஸ்ட்டில் கார்னிஷ் பண்ண போகிறோம். 3 டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சில்லு தேங்காவை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நான் வந்து இப்போது இந்த நெய்யில் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா நீங்கள் பொன்னிறமாக இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். தேங்காய் வறுக்கும்போது வெடிக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்து வருங்க. உங்களுக்கு தெரியும், இது பார்க்க வெடிக்கிற சத்தம் கேட்குது. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ நான் இதை எடுக்க போகிறேன்.
இதே நெய்யில் நம்ம ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு, அதாவது கொல்லாங்கொட்டையை நல்லா வறுத்துக்கலாம். இதை இப்போ எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதே பவுல்லே நம்ம எடுத்துருவோம். இதே நெய்லேயே ஒரு கை போல் நம்ம வந்து கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். இதையும் வறுத்துருவோம். இது வந்து உடனே அப்படியே சோலன் ஆயிரும். அப்படியே பாருங்கள், உங்களுக்கு பலூன் மாதிரி ஆயிரும். இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அரை டீஸ்பூன் நான் ஏலக்காய் பொடி இதுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்கிறத எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துட்டோம். இப்போ நம்மளுடைய பலாப்பழ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட அந்த நெய்யையும் நம்ம சேர்த்துடுறோம். நம்முடைய பாயசம் ரெடி. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். பாயசம் ரொம்ப கட்டியாகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. பொதுவாக பாயசம் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்காது. நம்முடைய சுவையான பலாப்பழ பாயசம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பலாப்பழ பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்த்தோம். இந்த பாயசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இப்போ பலாப்பழ சீசன் அப்படிங்கிறதுனால நீங்கள் வாங்கி இதை செய்யலாம். இந்த பலாப்பழ பாயசத்தில் நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணி கொஞ்சமாக நம்ம வந்து ஜாகரி பச்சு பண்ணுறதுனால இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் இது ரொம்ப நல்லா பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இந்த பலாப்பழ பாயசம் உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.